ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் எஸ்எஸ்ஆர் வந்து போட்டிருக்கு இந்த மிஷினுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எப்படி எப்படி ஊதி அப்படியே எரிச்சிட்டுது. இப்படி இந்த கண்டிஷனில் கண்டிப்பாக மிஷின் ரன் பண்ணுன்னா பக்கத்தில் உள்ள அந்த எஸ்எஸ்ஆர் இல்லாட்டி மற்ற போட்டுகளையும் டேமேஜ் ஆகிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உடனடியாக இதை மாற்றி ஆகணும். ஃப்ரீ புதுசாக எஸ்எஸ்ஆரை ஃபி ஃபிக்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இப்படி வர வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, ஓவர்லோட் கரண்ட் எடுத்தாலோ அப்படி இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸ் இந்த எஸ்எஸ்ஆரை வந்து டைட் பண்ணுறதை குறைச்சி இருந்தால் கண்டிப்பாக இந்த இது எங்களோட மிஷின்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவதானமாக ரொம்ப அவதானமாக டைட் பண்ணி நல்லா வந்து வயர் லாக்கெல்லாம் போட்டு அடிச்சிங்கண்டா இப்படியான இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு குறைவு. Thank you friends, watch பண்ணதுக்கு. subscribe பண்ணுங்கள். புதுசாக வந்தாக்கள் ரொம்ப நன்றி.